அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜனவரி பதினான்கு அனைத்து போட்டியாளர்களுக்கும் Olympia IAS Academy சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த நாள் மிக மகிழ்ச்சியான நாளாக எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கும். ஸோ அடுத்த ஆண்டு நமக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இரட்டிப்பாக அமைவதற்கு நம்ம மிக விரைவாக வேகமாக செயல்படணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய இலக்கு அரசு பணியில் இருக்கணும். அதற்கு தொடர்ந்து வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். எந்த சூழலிலும் ப்ரிப்பரேஷனை மட்டும் கைவிடக்கூடாது. தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதற்கேற்ற வகையில் Olympia IAS Academy சார்பாக தினசரி மாதிரி தேர்வுகளை இன்றும் பொது தமிழ் பகுதியிலேருந்து ஒரு முப்பது கேள்விகள், குறிப்பாக இலக்கண பகுதியிலேருந்து முப்பது கேள்விகளுக்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் போட்டு பார்த்துக்காங்க. அதே போல் Olympia IAS Academy சேனலுடைய Telegram சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. ஜாயின் பண்ணிக்கோங்க. மோர் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் Telegram லிங்க்லேருந்து. ஸோ கொஞ்சம் வெளியே வந்து நாய்ஸஸாக இருக்கும், கொஞ்சம் இந்த திருவிழான்றதுனால சவுண்டு வந்துட்டுருக்கும், அதை கன்சிடர் பண்ணாதீங்க. முப்பது கேள்வி இலக்கண பகுதி, வாங்க பார்க்கலாம். பெயர் அறியா பிரித்தெழுதுக. பெயர் கூட்டல் அறியா. நீளுழைப்பு பிரித்தெழுதுக. நீள் கூட்டல் உழைப்பு. கேள்வி மூன்று பிரித்தெழுதுக. பாடான் திணை. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடான் திணை எவ்வாறு பிரிக்கலாம்? பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. கேள்வி நான்கு படிப்பறிவு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. கேள்வி ஐந்து பொய்யகற்றம் பிரித்தெழுதுக. பொய் கூட்டல் அகற்றம். கேள்வி ஆறு பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாலூறும். கேள்வி ஏழு சேர்த்தெழுதுதல். வான் கூட்டல் ஒளி வானொலி. கேள்வி எட்டு களம் கூட்டல் ஏரி சேர்த்தெழுதுக. களமேரி. கேள்வி ஒன்பது சேர்த்தெழுதுதல். எட்டு கூட்டல் திசை சேர்த்தெழுதுக. எட்டு திசை. கேள்வி பத்து சேர்த்தெழுதுதல். பொங்கல் கூட்டல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. கேள்வி பதினொன்று சந்தி பிழையற்ற தொடர் எது? சந்தி பிழையற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. கேள்வி பன்னிரெண்டு சந்தி பிழையற்ற தொடர் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன் என்பதே சரியா இருக்கு. கேள்வி பதிமூணு சந்திப்பிழையை நீக்குக. கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கண்காணிப்பு கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. இங்கே பி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா கமா இருக்காது. ஸோ கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறதா சரியானது, கமா வராது.
கேள்வி பதினான்கு, சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். கேள்வி பதினைந்து, சந்தி பிழையற்ற சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஒன்று, நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன். நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன். ஒன்று சரி. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன் தவறு. வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது. மூணு சரி. வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது. நான்கு தவறு. அப்போ சரியானது ஒன்று மூணு சரி. கேள்வி பதினாறு, குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடு வேறுபாடு அறிந்து தெரிவு செய்க. சிலை சீலை. சிலை என்பது சிற்பத்தை குறிக்கும். சிலைனா சிற்பம், சிலைனா சிற்பம், சீலைனா துணியை குறிக்கும். சரியான விடை ஆப்ஷன் டூ பாம்பே. கேள்வி பதினேழு, குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. பாரி பரி. பாரினா வள்ளலை குறிக்கும், வள்ளல் பாரி. பரினா குதிரையை குறிக்கும். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி பதினெட்டு, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை. சிலை என்பது இறைவன் திருவுருவத்தையும் சீலை என்பது துணியை குறிக்கும். கேள்வி பத்தொன்பது, குறில் நெடில் வேறுபாடுணர்ந்து பொருள் அறிக. அரு ஆறு. அருனா வெட்டுதல், ஆறுனா நதியை குறிக்கும். கேள்வி இருபது, குறில் நெடில் வே அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு. விடுனா விட்டுவிடுதல், வீடுனா தங்குமிடம். கேள்வி இருபத்தி ஒன்று, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு சென்ற செல்கிறார்கள். மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி இருபத்தி ரெண்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. கேள்வி இருபத்தி மூணு, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. சரியான விடை ஆப்ஷன் ஏ மரங்கள். மரங்கள் என்பது பன்மையில் வந்திருக்கும். அப்போ முடியறதும் பன்மையில் தான் இருக்கும். மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. கேள்வி இருபத்தி நான்கு, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி இருபத்தைந்து, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ தான் சரி. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர். கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி ஆறு, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓடினான் வேர்ச்சொல். ஓடு அப்படி என்பது கட்டளையில முடிஞ்சாது வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சொன்னார் என்பதன் வேர்ச்சொல் சொல். கேள்வி இருபத்தெட்டு, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. கொடு என்பதன் தொழிற்பெயர் கொடுத்தல். கேள்வி இருபத்தி ஒன்பது, வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர். தருகின்றனர் இதற்கான வேர்ச்சொல் தா.
கேள்வி முப்பது, கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. கேள். ஸோ முப்பது கேள்வி கிராமர் பகுதியில் ஐந்து ஐந்தாக ஒவ்வொரு தலைப்பிலும் ஐந்து ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. ஸோ முப்பது கேள்விகளுக்கான விடைகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் T N P S C எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா தினசரி இலவச மாதிரி தேர்வு சரி, அதே போல் வாரத்திற்கு வீக்கெண்டாக நடத்தக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கக்கூடிய தேர்வாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க நியூ சிலபஸ் பேட்டர்ன் படி பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. நம்ம சிலபஸை பொறுத்தவரை T N P S Cக்கு group up to group one வரையுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் எங்கேருந்து கேட்குறாங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் இருந்தாங்க கேட்குறாங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸை பாட வாரியாக, லெசன் வாரியாக, டாப்பிக்காக வந்து சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை தெளிவாக படிங்க. படித்ததை ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவைஸ் பண்ணதை மீண்டும் ரீகால் பண்ணிவிட்டு வீக்லி குறைந்தது ரெண்டு டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க, என்னென்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாங்க, எந்தெந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்றதெல்லாம் டெஸ்ட்டு முடிச்சுட்டு அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணுங்க, ஏன் மிஸ்டேக் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்கள் அடுத்த தேர்வு எழுதும்போது அதனுடைய கேர்லெஸ் மிஸ்டேக் குறையும். அப்போது ஒரு சிக்ஸ் மந்த் ப்ராசஸாக போகும்போது each and each and every டெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உங்களுடைய தனித்திறன்களை அதிகரிக்கும், கேர்லெஸ் மிஸ்டேக்கை வந்து குறைக்கும். அடுத்த மெயின் எக்ஸாமில் உங்களை வந்து பதட்டம் இல்லாமல் எப்படி கேள்வி கேட்டாலும் அதை ஆன்சர் பண்ணுற வகையில் நீங்கள் தயார் செ தயார் செய்து கொள்வதற்கு இந்த டெய்லி டெஸ்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.